வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பியூர் காட்டன் saree தான். அது என்ன சாரின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குறது பியூர் காட்டன் சாரின்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னா செட்டிநாடு காட்டன் saree தான். இது எயிட்டி கவுண்ட் saree. இதுல நிறைய கலர், நிறைய பார்டர் டிசைன் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து எயிட்டி கவுண்ட் saree. இதோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரிக்கு வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். வித் பிளவுஸ், ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. நீங்க பிளவுஸ் வேணும்னா அதுக்கு பக்கத்துல காட்டியிருக்கிற அந்த மேட்சிங் பிளவுஸை நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதுல நிறைய கலர் இருக்குன்னு சொல்ல, எல்லா கலருமே ட்ரெடிஷ்னல் கலர் தான். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அது மட்டும் இல்லாம அழகான ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. சாரி பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரி தான் இது. இது வெயிட்டே இருக்காது, லெஸ் வெயிட்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா நீங்க இந்த சாரி கட்டிட்டு போகலாம். ஒரு பட்டு சாரியோட லுக்கு தான் கொடுக்கும் இந்த சாரி. இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்க. இது வந்து பார்டர் சுருங்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த பார்டர் சுருங்காது. அதே மாதிரி கலர் போகுமாங்கிற டவுட்டும் இருக்கு. கலர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாஷுக்கு கண்டிப்பா லைட்டா கலர் போகும். ஏன்னா நம்ம இதுல கொடுத்துருக்க எல்லா சாரியுமே டார்க் கலர் தான். அதனால எந்த டார்க் கலர் சாரி வாங்கினாலுமே, அதாவது காட்டன் மெட்டீரியல் வாங்கினாலுமே அது வந்து டார்க் கலரா இருக்கும்போது லைட்டா ஃபர்ஸ்ட் வாஷுக்கு கலர் போக தான் செய்யும். அதே மாதிரிதான் இதுலயும் நடக்கும். நீங்க துணி வாஷ் பண்ணும்போது துணியை தண்ணியில போட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. அதாவது நிறைய பேர் பண்றது அதுதான். நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டு துவைச்சா அழுக்கு போயிருன்னு நினைப்பாங்க. நீங்க ரொம்ப நேரம் ஊற வச்சீங்கன்னா அந்த கலர் அதுல ஊறிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதிகமா கலர் போற மாதிரி தெரியும். அதனால ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்க எப்ப வாஷ் பண்ண போறீங்களோ அப்ப அது தண்ணியில நனைச்சிட்டு அப்படியே சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு நீங்க அலசி போட்டுட்டீங்கன்னா அது கலர் அதிகமா போகாது. அதே மாதிரி வெயில்ல காய வைக்காம இருந்தாலும் அதோட கலர் ஃபேட் ஆகாது. நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுவாங்க. டைரக்ட் வெயில்ல போட்டாதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா வெயில்ல கொண்டு போட்டுருவாங்க. அப்படி போடும்போது அந்த வெயில்ல படக்கூடிய அந்த ஆஹ் யுவிரேஸால இதோட கலர் வந்து ஃபேட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கே அந்த டிஃபரன்ஸ் தெரியும்.
எந்த காட்டன் துணியா இருந்தாலும் வெயில்ல போடாம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுதான் இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ். இதுக்கு நீங்க ஸ்டார்ச் போட்டும் கட்டிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் கட்டிக்கலாம். சப்போஸ் இப்போ நீங்க ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கீங்க, நீங்க ஆஃபீஸுக்கு இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க நல்லா நீட்டா அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னாவே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது காட்டன் அப்படிங்கிறதுனால நம்மளோட வேர்வே நல்லாவே உறிஞ்சுக்கிறோம். அதனால சம்மர்ல வந்து இந்த சாரியை நீங்க அதிகமா வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. ஃபைவ் நைன்டி நைன் ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா என்னோட ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா வரும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. சாரியை பத்தின டெய்லி டெய்லி அப்டேட் வேணும், டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா சாரியை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கம்பேர் பண்ணி கூட நீங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.